நம்முடைய பாவங்களை கழுவதா அவர் ரத்தம் சிந்தினார். நம்முடைய பாவங்களை கழுவதா அவர் சிலுவையை சுமந்து அவர் என்ன செய்தார்? அவருடைய தழும்புகளாலே நாம் குணமாகிறோம் என்று சொல்லி அந்த இருபத்தி நாலாம் வசனத்தினுடைய கடைசி பகுதியில் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அந்த திருடன் தன்னுடைய பாவங்களை அங்கீகரித்தான், தன்னுடைய பாவங்களை அக்செப்ட் பண்ணான். இன்னைக்கு எத்தனை பேர் உங்க வாழ்க்கையில காலையில எந்திரிச்சவன், ஆண்டவரே நான் செய்யறது பாவம் தான் ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறீங்க? எனக்கு அருமையானவர்களே, பாவம் என்பது தூசி போல இந்த உலகத்துல தூசி போல நம்ம மேல என்ன செய்யணும்னா நம்ம மேல படும். நம்ம நினைக்காவிட்டாலும் நம்ம யோசிக்காவிட்டாலும் பாவம் என்ன செய்யணும், நம்ம மேல வந்து படும், நம்ம மேல வந்து விழும். ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு நாளும் காலை எழுந்து எழும்பின விட கர்த்தர் சமூகத்துல ஆண்டவரே என்னை சுத்திகரிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே என் கண்களை சுத்திகரிங்க, என் சிந்தனையை சுத்திகரிங்க, என் பார்வையை சுத்திகரிங்க, என் செவியை சுத்திகரிங்க, என் கைகளை சுத்திகரிங்க, என் கால்களை சுத்திகரிங்க, என்னுடைய உடல் உறுப்புகளை சுத்திகரிங்க, என்னுடைய சிந்தனையை சுத்திகரிங்கன்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில முதல்ல காலையில எந்திரிச்ச உடனே நம்முடைய பாவத்தை ஒப்புக்கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.